அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாகவே இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானின் வக்ர பெயர்ச்சி எப்படி அமைய போகிறது? குரு பகவான் ஏற்கனவே அதிசாரமாக உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய சூழலில் இந்த தருணத்தில் வக்ரகதியில் திரும்புகிறார். நவம்பர் 18ஆம் தேதி முதல் முழுமையாக வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. திருக்கணிதத்தின்படி ஏற்கனவே வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய குரு பகவான் வாக்கியத்தின்படியும் முழுமையாக 18ஆம் தேதி முதல் சுகஸ்தானமாகிய நான்கில் வக்ரம் பெறுகிறார். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. பொதுவாக ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் திகழக்கூடியவர்தான் குரு பகவான். அவர் மனித வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பான ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தை உருவாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாது மேசராசிக்காரர்களுக்கு குரு வக்ரம் பெறுவதால் பல அதிரடியான மாற்றங்கள் உறுதியாகவே நிகழ இருக்கிறது. பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எந்த ஒரு கிரகம் அவருடன் சேர்ந்தாலும் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் குரு பகவானுடன் இணையக்கூடிய கிரகத்தின் அமைப்பு மிக வலுவிழந்த அமைப்பாக இருந்தாலும் அது வலுப்பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது குரு பகவான் தனது பார்வையில் சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகளை பகை கிரகமாக பார்த்தாலும் புதன், சுக்கிரன் உட்பட அனைத்து கிரகமும் சமகிரகமாகவோ அல்லது நட்பு கிரகமாகவோ மட்டும்தான் குருவை பார்க்கின்றன. நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத ஒரே கிரகம் என்று சொன்னால் அது முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான். எனவேதான் வானியல் அரசன், நவ கிரகங்களின் தலைவன் என்று அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட குரு பகவானின் ஆட்சி வீடாக தனுசு ராசியும் மீன ராசியும் பார்க்கப்படுகிறது. அவரது உச்ச வீடாக பார்க்கப்படுவது கடகராசி, நீச்ச வீடாக மகர ராசி பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் அவர் அதீத பலம் பொருந்திய அமைப்பில் கடகராசியில் அவரது உச்ச வீட்டில் வலம் வருகிறாருங்க. அதிசாரமாக தான் உச்சம் பெற்றிருக்கிறார். பொதுவாக குருவிற்கு அதிசார இயக்கமோ வக்ர இயக்கமோ பாதிப்பை ஏற்படுத்தாது என்றாலும் கூட இந்த தருணத்தில் அதிசாரமாக நான்கிலே, அதாவது காலச்சக்கரத்தில் நான்காம் இடத்தை குறிப்பிடக்கூடிய கடகராசியில் அமர்ந்திருக்கிறாருங்க. அவரது உச்ச வீட்டில் உச்சபலம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நவம்பர் 18ஆம் தேதி முதல் வக்ரம் பெறுகிறாருங்க குரு பகவான். ஏற்கனவே திருக்கணிதத்தின்படி 11ஆம் தேதியிலிருந்தும் முழுமையாக வாக்கியத்தின்படி 18ஆம் தேதியிலிருந்தும் வக்ரம் பெறுகிறார். குரு பகவானினுடைய இந்த வக்ரம் உறுதியாகவே அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதிசார பயிற்சி திடீரென பல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை எப்படி ஏற்படுத்த கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குகிறதோ அதே போன்று இந்த வக்ர பயிற்சி காரணமாக சற்று கவனத்துடன் இருந்தால் சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்க முடியும். பொதுவாக குருவிற்கு அதிசார இயக்கம் வக்ர இயக்கம் பாதிப்பை ஏற்படுத்தாது என்றாலும் கூட கூடுதல் கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்களையும் சிக்கல்களையும் உறுதியாகவே தவிர்த்து நன்மையும் முன்னேற்றமும் விரைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த வேளையில் கவனத்துடன் இருந்தால் அதீதமான மாற்றத்தை இந்த தருணத்தில் குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். குரு பகவான் வக்ரகதியில் வலம் வந்தாலும் கூட, அவருடைய சஞ்சார அமைப்பில் சில தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் கூட, குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் அவருடைய பார்வையின் பலம் அதீத சக்தி வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. குரு பகவான் நேர்கதியில் வலம் வந்தாலும் சரி, வக்ரம் பெற்றாலும் குரு is always குரு என்று சொல்லக்கூடிய வகையில் எப்போதும் குரு குருவாக தான் இருப்பார் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வேளையில் அவர் வக்ரம் பெற்றாலும் கூட அவரது சுப பார்வை மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் விருச்சக ராசி, மகர ராசி மற்றும் மீன ராசி ஆகிய ராசிகளில் விழுகிறது. மேலும் அவரது ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியில் விழுவது கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அதிரடியாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். ஏனென்றால் பொதுவாக வக்ரகதியில் திரும்பக்கூடிய குரு பகவான் இந்த நவம்பர் மாதம் முழுவதும் டிசம்பர் 20ஆம் தேதி வரை முழுவதும் கடகராசியில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவார். அதற்கு பிறகு மிக வலுவாக மிதுன ராசியில் புதனின் ஆட்சி வீட்டில் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்கிறாருங்க. அதிசயமான நிகழ்வு. குறிப்பாக 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் குருவினுடைய சஞ்சார நிலையில் மட்டும் மாற்றம் ஏற்படவில்லை, அவரது சுப பார்வையிலும் மாற்றம் ஏற்படுகிறது. ஏனென்றால் பின்னோக்கி நகரக்கூடிய குரு பகவான் துலாம் ராசி, தனுசு ராசி மற்றும் கும்ப ராசி ஆகிய ராசிகளை பார்க்கிறாருங்க. இந்த தருணத்திலும் தனது ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய தனுசு ராசியை பார்க்கிறார். எனவேதான் குரு பகவானினுடைய வக்ர காலகட்டம் என்பது சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நல்ல பல வாய்ப்புகள் கிடைக்கிறதோ இல்லையோ, சிரமங்கள் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். இது நிச்சயமாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானினுடைய வக்ர இயக்கமானது அமைகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தில் நிதானத்துடன் பயன்படுத்தி கொண்டால் மிக அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. குரு பகவானின் பார்வை பல இடங்களை வலுப்படுத்துவதால் பல அதிரடியான வாய்ப்புகளும் நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக தேடி வரும். தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மற்ற கிரகநிலைகள் தோஷத்தை உருவாக்குவதால் வக்ரம் பெறக்கூடிய தருணத்தில் சிரமங்கள் ஏற்படும். ஆனால் குரு பகவான் தோஷமற்றவர். எனவே அவர் வக்ரம் பெற்றாலும் சில நல்ல வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்க முடியும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேசராசிக்காரர்களுக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு பகவான் 9 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதி விரயாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சுகஸ்தானமாகிய நான்கில் அதிசாரத்தில் வக்ரம் பெறுவது நிச்சயம் நன்மை நிறைந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. பொதுவாக குரு பகவான் வக்ரம் பெறுவது சாதகமற்ற அமைப்பு என்று பார்த்தாலும் மேசராசிக்காரர்களுக்கு நான்கில் வக்ரம் பெற்றிருப்பதால் சில அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. தற்போது வக்ரம் பெறக்கூடிய குரு பகவான் டிசம்பர் மாதத்தில் மூன்றாம் இடத்தில் அமரப்போகிறார். எனவே இரண்டாம் இடத்தை நோக்கி வக்ரகதியில் விரைந்து கொண்டிருக்கும் குரு பகவானின் அமைப்பால் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உறுதியாகவே கைகூடும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் அனுகூலமாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பண வரவு இந்த தருணத்தில் அதிகரிக்கும். எதிர்பாராத இடங்களிலிருந்து பண வரவு கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த தருணத்தில் பல நல்ல காரியங்களை திறன்படவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. புத்திசாலித்தனமாக பல பணிகளை செய்வதால் எளிய முயற்சியிலே பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. லாபத்தை உயர்த்தக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே அபரிவிதமாக கிடைக்கிறது. சிறு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் உத்தியோக ரீதியாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை ரீதியாக அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் பல நல்ல திட்டங்களை இந்த தருணத்தில் குரு பகவான் செயல்படுத்துவதற்கான ஆற்றலை கொடுக்கிறாருங்க. புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நீங்கள் நினைத்தபடியே கையெழுத்தாகும். கலைத்துறையில் அதிக முயற்சியின்றி பல வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வரும். வருமானம் உயரும் தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது செல்வாக்கு இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவில் உயரப்போகிறது. எனவே கலைத்துறை ரீதியாக பொருளாதார நிலையை மேம்படுத்தக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய மிக கடினமான சூழல்களை முழுமையாக களைந்து முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு சரியான முடிவெடுத்து செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. மாணவர்களின் கல்வி சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும் தருணமாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகுவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கால்நடை வளர்ப்பிலும் அபிவிருத்தி காணக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலனும் கடன் சார்ந்த தொல்லையிலிருந்து வெளிவருவதற்கான சந்தர்ப்பமும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சாய்பாபா சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே அபரிவிதமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். மேசராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும்.